Hello friends, welcome to my channel. இங்கே குமரன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எப்படியாவது விஜய்க்கு நீதி வேணும்ன்ட்டு இங்கே வந்து வெண்ணிலாவை வந்து பார்க்கலான்ட்டு வரும்போது கேட்கும் போது, சார் நாங்கள் போய் வெண்ணிலாவை பார்க்கலான்னும் போது, இல்லை இங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, அவங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாங்கன்னும் போது, சரி அவங்க மாமா வருவாங்களே அவரோட அட்ரஸ்ஸு கிடைக்குமா என்ன, நீங்கள் சொந்தக்காரன்றீங்க அட்ரஸ் கேட்குறீங்கன்னு உடனே இங்கே சந்தேகம் வந்தது. அங்கே பார்த்தா அவங்க ஊர்க்கார் பையன் ரமணன்ட்டு ஒருத்தவன் போயின்னு இருப்பான். டே ரமணா ரமணான்ட்டு குமரன் கூட, நான் என்னண்ணா இங்கே என்னும் போது, நீ என்னடா இங்கே, நான் இந்த ஹாஸ்பிட்டலில் தானே நான் அட்டெண்டராக ஒர்க் பண்ணுறேன்னும் போது, அப்படியான்ட்டு அப்படியே விசாரிச்சுட்டு உடனே, டே எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணுறியாடா, இந்த மாதிரி என்னோடய சகலிக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்டா, அதால் இந்த பொண்ணை இட்டுன்னு வந்து அட்மிட் பண்ணார் பார்த்தா அவரோட தாய் மாமாவோட ஒரிஜினல் அட்ரஸ் வேணும்டா, எனக்கு நீ எப்படியாவது எடுத்து தரியாடா போது, என்னென்ன இதை போய் கேட்டீங்களே, நான் எடுத்துன்னு வரேன், நீங்கள் வெளியே நில்லுங்கண்ணான்ட்டு உடனே வந்து ரமணன் வந்து அந்த அட்ரஸ் எடுத்துன்னு வந்து குமரன்கிட்ட கொடுக்குறாருங்க. குமரன் என்ன முயற்சி எடுக்க போகிறாருன்னே தெரில. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.